நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் எபிசோடில் விஜயா வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு வக்கீல்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்கன்ற விஷயம் இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு, நீ தான் முத்துமீனாக்கு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால விஜயா வேறு வழியே இல்லாமல் ரோகிணிட்டையும் இப்போ மனோஜ் தான் பணம் கேட்டாங்க. ரோகிணி வேறு வழி இல்லாமல் அவங்களும் எப்படியோ பணத்தை எப்படியோ கொடுத்துட்டாங்க. இனிமேல் வரக்கூடிய எபிசோடில் மீனா முத்துவுக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. நான் திருடிருக்க மாட்டேன்னு என் நம்பினதுக்கு முத்துக்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. இதை முத்து கேட்டுட்டு, நான் உன்னை நம்பாமல் வேறு யாரை நம்ப போகிறேன் மீனா, எனக்கு தெரியாதா உன்னை பற்றி அப்படின்னு மீனாட்ட ஆறுதலாக அன்பாக பேசிகிட்ருக்காரு. அப்போது ஸ்ருதி வந்து மீனாவுக்கு ஆறுதலாக பேசிகிட்ருக்காங்க. நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க மீனா, ஆன்ட்டி பற்றி தான் உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு இப்போது ஸ்ருதி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. ஸ்ருதிக்கு என்னாச்சுன்னு தெரியாமல் எல்லாரும் பதட்டப்பட அப்போது ரவி டாக்டர் அழைச்சிட்டு வராரு. டாக்டர் ஸ்ருதியை செக் பண்ணி பார்த்துட்டு, யாரும் பயப்படாதீங்க, சந்தோஷமான விஷயந்தான், ஸ்ருதி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனா, முத்து, அண்ணாமலை, விஜய் அப்படி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, எக்ஸப்ட் இந்த ரோகிணியை தவிர. இப்போது ரோகிணிக்கு இது வந்து செம்ம ஷாக் ஆகுது. ஸ்ருதியோட அந்த கருவை கலைக்கிறதுக்கு இந்த ரோகிணி முயற்சி பண்ணுவாங்களா, அதை மீனா எப்படி தடுக்க போகிறாங்க, தடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாட்டி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. யார் இந்த வீட்டோட வாரிசை வந்து ஃபஸ்ட்டு பெற்று கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து 200 ஏக்கர் நிலத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது இப்போ யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்றதும் இருக்குது. ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.